தந்தை காட்டிற்கு செல்ல அனுமதித்தார். இதனை கேட்ட அமைச்சரும் கோப்பெருந்தேவியும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஈசனை வழிபட்டு முக்கண் தேங்காய் ஒன்றை இறை கடாட்சமாக எடுத்து ஐயப்பன் கொண்டு செல்ல கொடுத்தார். கூடவே உணவுப் பொருட்கள் சிலவற்றையும் போட்டு அதை இருமுடியாக தட்டி ஐயப்பனிடம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார். இந்த ஹரிஹர சுதனான மணிகண்டனின் அவதாரம் நிகழ்ந்ததே ஒரு அசுர சம்ஹாரத்தை நடத்துவதற்காகத்தான். இப்படி ஒரு தெய்வ குழந்தையின் வரவுக்கு காரணம் பரக்கி மகிஷமுகி. மகிஷமுகி பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். பிரம்மதேவர் நேரில் வந்து உனக்கு என்ன வரம் என்று கேட்டார். எனக்கு அழியா வரம் வேண்டும், சிவனுடைய அம்சத்தால் பிறந்த குழந்தைகள் மட்டும்தான் என்னை அழிக்க முடியும் என்று மகிஷமுகி பிரம்மரிடம் ஒரு வரத்தை கேட்டாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Next video part five.